அனைவருக்கும் வணக்கம். astro subam marimuthu உங்களுக்காக இந்த வருஷம் சனிப்பெயர்ச்சி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிவிட்டார். இப்பொழுது படிப்படியாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வருஷம் சனிப்பெயர்ச்சி பற்றி சொல்ல வந்திருக்கிறேன். இப்பொழுது அசுவதி நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். இந்த அசுவதி நட்சத்திரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கையிலேயே முதல் நட்சத்திரம் எதுன்னு கேட்டீங்கன்னா அசுவதி நட்சத்திரம் தான். இந்த அசுவதி நட்சத்திரத்தினுடைய குணாதிசயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல அவருடைய தேவதை யாருன்னு கேட்டீங்கன்னா, aswini நட்சத்திரத்துல யாராவது பிறந்தாங்கன்னா முதல்ல அவங்களுடைய ஜாதகத்தை நீங்க எடுத்து பாருங்க, கேது திசையில தான் அவங்க பிறப்பாங்க. அந்த தாயுடைய கருவறையில இருந்து ஆதியந்த பரம நாளிகை தாய் மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்றது இருப்பு எவ்வளவு நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னா, கேது திசை ஏழு வருஷத்துல ஏதாவது மூணு வருஷம், ஆறு மாசம், பத்து நாள் இப்படி ஏதாவது ஒண்ணு அசுவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். அப்ப என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யார் அசுவதி நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தை நீங்க பீருவாவுக்குள்ள வச்சிருப்பீங்க, பெட்டியில வச்சிருப்பீங்க, உங்களுடைய காருக்குள்ள வச்சிருப்பீங்க. எடுத்து பாருங்க, முதல் அசுவதி நட்சத்திரம் கேது திசையில தான் நீங்க பிறப்பீங்க. அப்படின்னு என்ன, கேதுன்னா ஞானம். பிறக்கும் போதே இறைவன் உங்களுடைய ஞானத்தை படைச்சுதான் இந்த உலகத்துக்கு நீங்க வருவீங்க. அப்ப அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருஷம் சனி பயிற்சி எப்படி இருக்குதுன்னு சொல்றதுக்கு தான் உங்களிடமிருந்து இந்த ஒவ்வொரு நட்சத்திரமா நீங்க பாருங்க, முழுசா உங்களுடைய பலன் எல்லாம் ஒண்ணுன்னா தெரிஞ்சுக்கிட்டு வரும். இந்த அசுவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு வீட்டை பூட்டுனீங்கன்னா அந்த பூட்டை இழுத்து பார்த்துட்டு தான் போவாங்க. ஏன் அப்படி? அது வந்து கேது என்பது ஞானம். சரியா பூட்டி இருக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லி அது உண்மையாலுமே அதை இழுத்து பார்த்துட்டு தான் போகும். அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அந்த குணாதிசைகள் இருக்கும். ஒரு பக்கம் போனாங்கன்னா திரும்பி பார்த்துட்டே போவாங்க. ஏன் அப்படி திரும்பி பார்க்கறதுக்கு காரணம் என்ன? ராகு கேதுக்குடைய நட்சத்திரத்துல யாரு பிறந்தாலும் அது ரிவேஸ் கிரகம், அதனால திரும்பி பார்த்துட்டே போவாங்க. அப்ப இந்த வருஷம் சனி பயிற்சியினால முதல் மேச ராசியில அசுவதி நட்சத்திரம் பிறக்கும். அதனால நீங்க கவலையே படாதீங்க. உங்களுடைய ஜாதகத்துக்கு இந்த வருஷம் சனி பயிற்சி எந்த ஒரு தொழில் நீங்க பண்ணீங்கனாலும் உங்களுடைய விநாயகரை கும்பிட்டுட்டு வாங்க. முதல் கணபதி விநாயகர். இந்த வருஷம் முதல் முதல் இந்த வருஷ பிறப்புல விநாயகரை முதல் காலையில எந்திரிச்சு ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி சாமி கும்பிட்டு நீங்க போகும்போது விநாயகர் கோயில்ல போய் ஒரு சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா இந்த வருஷம் சனி பயிற்சியினால எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஏன் அப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி ஆயுள்காரகன். சனியுடைய வேதனையும் சோதனையும் எல்லாமே போன ஜென்மத்துல சனி பகவானுக்கு நீங்க ஏதாவது தீங்கு செய்திருந்தா மட்டும்தான் சனி உங்களை பாதிக்கும். நீங்க செய்யலைன்னா நீங்களே தெரிஞ்சுக்கலாம், சனியினால எந்த ஒரு கெடுதலும் உங்களுக்கு வராது. அப்ப இந்த அசுவதி நட்சத்திரம் முதல் நட்சத்திரமா இருக்கறனால அந்த காலத்துல சித்தர்களும் முனிவர்களும் ரிஷிமார்களும் யோகிகளும் மகான்களும் அகோரிகளும் இவங்க எல்லாம் சேர்ந்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல அஸ்வதி நட்சத்திரத்தை முன்னணியில வச்சிருக்கிறாங்கன்னா தோஷம் இல்லாத நட்சத்திரம் aswini. அதனாலதான் எந்த ஒரு கடவுளா இருந்தாலும் பிறப்புக்கும் இறப்புக்கும் விநாயகரை பிடிச்சு கும்பிட்டு வாங்க, உங்க வாழ்க்கை சுபிட்சமா இருக்குன்னு அந்த காலத்திலே அதை சொல்லியிருக்காங்க. என்னுடைய இருபத்தி ஏழு ஆண்டு கால ஆராய்ச்சியில அசுவதி நட்சத்திரக்காரனா இன்னைக்கு வரைக்கும் நான் பார்த்திருக்கேன். நீதி, நேர்மை, ஞானத்தோட பேசுறது, தெரியாம தப்பு பண்ண மாட்டாங்க, எந்த தேவையில்லாத ஒரு பிரச்சனை கூட போக மாட்டாங்க. அவங்க முன்ஜென்மத்தினுடைய கர்மாவினையினால அவங்களுக்கு ஏதாவது கடன் சுமைகள், மன சுமைகள், குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் அவங்க பொண்ணி இவங்க அந்த வாழ்க்கையில வந்திருப்பாங்களா ஒழிஞ்சி அந்த நட்சத்திரக்காரர் ஒரு நாளும் துரோகம் செய்ய மாட்டாங்க. ஏன்னு கேட்டா முதல் நட்சத்திரம் அவங்க கையில என்ன ஒரு விசேஷம்னு கேட்டீங்கன்னா, திண்ணூறு வாங்கி நீங்க பூசுனீங்கன்னா விநாயகர் வந்து உங்களுக்கு நேரா வந்து பூசுன மாதிரி. இந்த நட்சத்திரத்தினுடைய குணம் நீங்க எல்லாம் இதெல்லாம் செக் பண்ணி பார்க்கணும். ஒரு குழந்தை உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஆஸ்பத்திரி நீங்க எடுத்துட்டு போறதுக்கு முன்னாடி உங்களுடைய காம்பவுண்ட்லயோ உங்க வீட்டுலயோ அசுவதி நட்சத்திரக்காரர் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கையில துண்ணூறு எடுத்து கொடுத்து அந்த குழந்தைக்கு பூசுங்க. டாக்டர் கிட்டே நீங்க போக வேண்டியதில்லை. அவ்வளவு பெரிய பவர் யாருக்கு இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா அசுவதி நட்சத்திரக்காரர் தான் இருக்குது. அப்பேற்பட்ட கேது விநாயகருக்கு சனி பிடிச்சிருக்குதா, இன்று போய் நாளை வான்னு சொல்லிட்டார். அப்போ அவர் வந்து சனி வந்து நான் பிடிக்க வரேன்னு சொன்னே, இன்னைக்கு வேண்டாம் நாளைக்கு பிடிச்சிக்கலாம்னு சொல்லி சொல்லியே காலத்தை கடத்தினவர் அசுவதி நட்சத்திரக்காரர். அப்பேற்பட்டவருக்கு இந்த சனி பாதிக்குமா உங்களுக்கு? நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, உங்களுக்கே தெரியுது இல்லவா? அப்ப அப்பேற்பட்டவர் அவரை பார்த்துட்டு போனாலே உங்களுக்கு அப்படிப்பட்ட யோகம் இருக்கும். அவர் கையில ஒரு மிகப்பெரிய ஒரு திறமை இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அசுவதி நட்சத்திரம் கேது, கேது என்பது விநாயகர். விநாயகருடைய உருவம் பெரிய உருவம் வந்து யானை. இந்த யானை யானையோட பலம் யானைக்கே தெரியாது. அப்ப அசுவதி நட்சத்திரக்காரருடைய திறமை அவருக்கே தெரியாது. ஆனா அப்படி வாழ்ந்துகிட்டு இருப்பார். இது என்ன பண்றது, அவருடைய சூழ்நிலை யாரோ ஒருத்தர் சொன்னா தான் அவருக்கு அது புரியும். அப்பேற்பட்ட நட்சத்திரத்துக்கு இந்த அசுவதி நட்சத்திரம் எப்பயுமே மேச ராசியில் அவர் பிறந்திருப்பாரு. அவருடைய வீட்டுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா விநாயகர் கோயில் இருக்கும், ஒரு அரச மரம் ஆலமரம் இருக்கும், பக்கத்துல ஒரு குளிக்கிறதுக்கு தென் கிணறு இருக்கும். இது எல்லாமே அவர் பிறக்கிற இடத்துல இந்த நட்சத்திரம் பிறந்தால் விநாயகர் பிறந்தது போல ஒரு அர்த்தம்.
சரிங்களா? அப்போ அப்பேற்பட்ட நட்சத்திரக்காரங்களை நீங்க ஏதாவது போனீங்கன்னா அவர் கையில கேது திசையில அவர் பிறந்ததுனால அவர் கையில துண்ணூறு வாங்கி நீங்க பூசுனீங்கன்னா வினையை அறுக்கக்கூடியவர் விநாயகர். அப்பேற்பட்ட நட்சத்திரம் அது. அதனால இந்த சனி பெயர்ச்சிக்காக மட்டும் இல்லை, அவருடைய பிறப்பு குணமே சனியினால எந்த கெடுதலும் அவருக்கு வராது. அதனால இந்த ஜாதகத்துல ஒரு அற்புதமான ஒரு விஷயம், இந்த நட்சத்திரத்தை எளிய முறையில உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை நீண்ட தூரம் சொன்னா ஒரு மணி நேரம் சொல்லலாம். நீங்க astro marimuthu ன்னு யூடியூப் சேனல்ல போய் பார்த்தீங்கன்னா அசுவதி நட்சத்திரத்தை பத்தி ஒரு மணி நேரம் நான் பேசியிருப்பேன். அதனால இந்த சனி பெயர்ச்சிக்காக இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சனியினால் எந்த ஒரு கெடுதலும் வராது. அதனால ரெண்டரை வருஷ காலம் இவருக்கு வந்து ஒரே ஒரு கோரிக்கை மட்டும்தான் இருக்கு. திருநள்ளாறு கோயில் போய் அந்த நலத்தீர்த்தத்துல குளிச்சுட்டு அவங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் அங்கேயே யாரோ ஒருத்தருக்கு கொடுத்துட்டு தானமா கொடுத்துட்டு கால் கை ஊனமா இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு உணவு தண்ணீர் எல்லாம் தானம் பண்ணிட்டு கொடையும் ஒரு கருப்பு செருப்பும் வாங்கி தானம் பண்ணிட்டு வந்தால் இந்த முப்பது மாசம் அவருடைய வாழ்க்கையில இந்த நட்சத்திர தோஷம் இல்லாம ஏழரை சனியோ அஷ்டம சனியோ எது வந்தாலும் அந்த அசுவதி நட்சத்திரக்காருக்கு பாதிக்காது என்று சொல்லி உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். கீழே போயிட்டு இருக்கக்கூடிய நம்பருக்கு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தினமும் ஒரு பதிவு ஒரு ஆன்மீகமா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே வர்றோம். இதை நீங்க பதிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நிறைய ஆராய்ச்சிகள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறனால அதெல்லாம் உங்களுக்கு போனுக்கே வந்து சேரும். இது எல்லாம் நீங்க தெரிஞ்சுட்டு உங்களுடைய இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். உங்களிடமிருந்து astro subam marimuthu. நன்றி, வணக்கம்.